கல்கமுவ இந்தல்மல் பிட்டிய அங்கென்தவ வீதியில் விழுந்து கிடந்த யானை ஒன்றினை வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் மீட்டுள்ளனர். பிரதேசவாசிகள் செய்த முறைப்பாட்டை அடுத்து இந்த யானை மீட்கப்பட்டுள்ளது. காட்டு யானை மீட்கப்பட்ட இடத்திற்கு அண்மையில் உள்ள ரத்மலே காட்டுப்பகுதியில் சட்டவிரோதமாக மதுபான விற்பனை செய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. காட்டு யானை மதுசாரம் அருந்தி இறந்திருக்கலாம் என வனஜீவராசிகள் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். ஹம்பாந்தோட்டை சமரகோன்வாவி பகுதியில் காட்டு யானை ஒன்றை விரட்டுவதற்காக வனஜீவராசி அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார்.
நாற்பத்தி இரண்டு வயதான அங்கவீனமுற்ற ராணுவ சிப்பாயே இவ்வாறு காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வயல்வெளிக்கு வந்த யானையை விரட்டுவதற்காக வனஜீவராசி அதிகாரிகள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். எனினும் யானையை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகம் தவறுதலாக ராணுவ சிப்பாய் மீது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது காயமடைந்த அங்கவீனமுற்ற ராணுவ சிப்பாய் ஹம்பாந்தோட்டை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இதேவேளை சூரியவெவ அந்தரவெவ பகுதியில் உள்ள குறுக்கு வீதியில் காட்டு யானை தாக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் சென்ற நபரை யானை தாக்கியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். நேற்று மாலை இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் நாற்பத்தி இரண்டு வயதான நபர் ஒருவரை உயிரிழந்துள்ளார்.